ஓம் சாந்தி. குழுவில் இணைந்து பயணிக்கும் அனைத்து ஆத்ம சொந்தங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாய்ப்பினை எனக்கு அளித்த பிரபஞ்ச சக்தியாகிய இறை சக்திக்கு நன்றியை கூறிக்கொள்கிறேன். நம்ம தொடர்ந்து ஆகம வேதம் அப்படிங்கிற நூல்லேருந்து ஞான கருத்துக்களை பார்த்துன்னு வரோம். அதுல நமக்கு முக்திக்கான ஒரு வழியை, இந்த ஜீவாத்மா முக்தி அடையறதுக்கும் ஜீவன் முக்தி அடையறதுக்கும் சத்கதி அடையறதுக்குமான வழி பரத்வாஜ மா மகரிஷிகள் நமக்கு அதுல எடுத்து கொடுத்துருக்காரு. அதை நம்ம தொடர்ந்து பார்க்குறோம். அதில் அவர் நம்ம ஒளி உடல் பெறத்துக்கு என்ன பண்ணணும், உடலை குளிர்ச்சி ஊட்ட என்ன பண்ணணும், மேலும் தொடர்ந்து எப்படி ஈசனை தியானம் செய்யணும் போன்ற எல்லாமே நமக்கு போன வாரங்கள்ல சொன்னார். ஸோ இப்போ இனி இந்த வாரத்தில் நம்ம பார்க்க போகிறது நோயற்ற வாழ்வு எப்படி வாழறதுக்கு நம்ம என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கணும், அப்புறம் உள்ளேயும் வெளியேயும் சமானம் வர்றதுக்கு என்ன பண்ணணும், அதாவது உள்ள வெளியில அப்படின்னு சொல்லி இரு குண நலன்கள் செயல்பாடுகள் நம்ம வச்சுட்டு இருக்கோம், அதையும் ஈக்குவலைஸ் பண்ணணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற விதமா இன்னைக்கு அவர் நமக்கு எடுத்து கொடுக்குறாரு. அதை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு பாடலோடு நம்ம ஆரம்பிக்கலாம். ஓம் சாந்தி. சதா சிவம் உன்னாமம் ஜோதிஸ்வரூபம் உன் ரூபம் பரந்தாமமே உன்னில்லம் தரணியில் சங்கமம் உன் காலம் சத்தியம் காப்பது உன் தர்மம் உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க, கண்மணியே என்றென்னை அழைப்பாய், காலம் எல்லாம் உன்னோடு இருப்பேன், உன்னையெல்லாம் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க. கீதையிலே சொன்னபடி ஆ ஆ ஆ கீதையிலே சொன்னபடி கீழிறங்கி வந்து விட்டாய், பாதைதனை காட்டி விட்டாய், என் பாவம் எல்லாம் போக்கி விட்டாய். கீதையிலே சொன்னபடி கீழிறங்கி வந்து விட்டாய், பாதைதனை காட்டி விட்டாய், என் பாவம் எல்லாம் போக்கி விட்டாய். உன்னையெல்லாம் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க கண்மணியே என்றென்னை அழைத்தால் காலமெல்லாம் உன்னோடு இருப்பேன். சத்தியம் நீ சத்தியம் நீ உன்னை அல்லால் முக்தி ஜீவன் முக்தி ஏது? சுந்தரம் நீ சொன்னதொரு மந்திரத்தை நான் மறவே, உன்னையல்லால் யாரும் இல்லை தந்தை என்று நான் அழைக்க கண்மணியே என்றென்னை அழைத்தால் காலம் எல்லாம் உன்னோடு இருப்பேன். ஓம் சாந்தி. ஸோ இன்னைக்கு நம்ம இந்த ஆகம வேதம் என்ற நூலிலிருந்து பரத்வாஜ மகரிஷி எனப்படும் பரதவசி எனப்படும் மாமுனிவர் வழங்கின நூலிலிருந்து இன்னைக்கு பார்ப்போம். நோயற்ற வாழ்வு எப்படி வாழறது, அதுக்கு நம்ம மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகள் என்ன என்பதை பத்தி நமக்கு இன்று எடுத்து உரைத்துள்ளார். இப்ப மூலாதாரத்தில் இருந்து நீங்கள் எழுப்பும் ஈசனின் நாமமானது அனைத்து சக்கரங்களையும் சரி செய்து நோயற்ற வாழ்வை தரும் அப்படிங்கிறார். மூலாதாரத்திலிருந்தே நம்ம ஓம்னு ஒரு ஒளி எழுப்புறோம் இல்லையா, அந்த நாதமானது என்ன பண்றது அப்படின்னா அனைத்து சக்கரங்களையுமே சரி செய்து நோயற்ற வாழ்வு தரும் அப்படிங்கிறார். இப்ப நம்ம புரிஞ்சு கொள்றது வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம ஓம் என்ற ஒலியை எழுப்பணும். இல்லைன்னா நம்ம ஈசனுடைய நாமம் அப்படிங்கிறத இந்த நமச்சிவாய அப்படின்னு சொல்றதோ சிவாய நம என்று சொல்வதோ நம்ம செய்யலாம். ஆனா ஓம் என்ற ஒலியோடைய அதிர்வலைகள் வந்து அது வந்து அந்த இந்த அண்டத்தின் எல்லை வரை சென்று நமக்கு திரும்பி வந்து நம்மள்கிட்டயே ஒலிக்கும். அந்த ஒரு வைப்ரேஷன் உள்ள ஒரு அந்த சொல் அது, அந்த அந்த ஒலி, அந்த நாதம் அப்படிங்கிறது. ஸோ அந்த நாதம் வந்து ரொம்ப பலாபலனை தரும் அப்படிங்கிறனால நம்ம அந்த ஓம் அப்படின்னு சொல்லும் பொழுது மூலாதாரத்தில் இருந்து நம்ம சகசிராரம் வரைக்கும் அனைத்து சக்கரங்களும் சரி செய்யப்படுகிறது அப்படிங்கிறது நம்ம நிச்சயிக்கப்பட்ட ஒண்ணு. அதை நம்ம செய்து பார்க்கும்போது நம்ம புரிஞ்சுக்கலாம். சரியா? இப்ப உங்கள் ஒவ்வொருவருக்கும் இதை நாங்க பரிசா தந்துட்டோம் அப்படிங்கிறார். இந்த ஓங்காரத்தை நம்ம மூலாதாரத்துலேருந்து நம்ம சொல்லும்பொழுது நம்மளோட சகசிராரமும் விரிவடையிறது நம்ம உணரணும் அப்படிங்கிற உணர்வால ஓம்னு சொல்லி அதை நம்ம கொண்டு போய் உச்சியில அந்த இம்முன்னு முடிக்கும்போது சகஸ்ர தலமானது விரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்ம ஒரு உணர்வுல உணரணும். ஆக்சுவலா அது விரிஞ்சுக்கும், அப்படியே ஒரு ஒரு என்ஹான்ஸ் ஆகி இந்த ஓசை போய் நிற்கும் பொழுது இப்படி விரிந்து கொள்ளும் அப்படிங்கிறத நம்மளால உணர முடியும். அதை நம்ம செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா புரியும். ஸோ இப்போ இந்த ஒவ்வொரு ஓம் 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 ஓம்னு நம்ம ஒலிக்கும் போது அந்த சகசிராரம் அப்படிங்கிற அந்த தளமானது சிறிது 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 சிறிதாக மொட்டாக இருக்கும். அந்த 1000 இதழ் தாமரை அப்படின்னு சொல்லக்கூடிய 1000 நாடி நரம்புகள் அங்கே இருக்கு. அது வந்து இப்படி விரிஞ்சு விரிஞ்சு வரும். ஸோ அது கம்ப்ளீட் ஆகணும் இல்லையா? அதுக்காக நம்ம அதை சொல்றோம், அவ்வளவுதான். இப்ப இந்த தாமரை இதழோட விரிதலும் விரைந்து நடக்கிறது. சாந்தி. இந்த தாமரை இதழ் விரிதல் அப்படிங்கிற இந்த நிகழ்வு தான் வந்து எனக்கு உணர்த்தப்பட்டது. அது எனக்கு ஒரு 2020 அப்படின்னு நினைக்கிறேன். 20யா 19ஆ எக்ஸாக்டா ஞாபகம் இல்லை. ஒரு ஜூலை மாதம் 6ஆம் தேதி என்று மாலை நடைபெற்றது. அது நான் அது அந்த விரிந்து அந்த சக்கரம் சுழலறதையும் பார்த்தேன். எனக்கு கிட்டத்தட்ட இது வந்து 2013லேருந்து மொட்டு மொட்டு மொட்டாக ஒன்றொன்று ஒன்றொன்றாக அது அழகா விரிவடைஞ்சது. இது எல்லாமே கடந்து வந்ததுனால நான் உங்கள்கிட்ட பகிர்றேன். ஏன்னா எல்லாமே உண்மையா இருக்கு இல்லையா? அதனால இப்ப வந்து அதே மாதிரி எல்லாருக்குமே நடக்கும் இல்லையா? ஒரு மனிதருக்கு, ஒரு உடல் எடுத்து வந்த ஒரு மனித ரூபத்துல இருக்கிற ஒருத்தருக்கு ஒன்று நடந்தால் அது எல்லாருக்குமே அது உரியதுதான். கால நேரம் வேணா மாறுபடலாம். நம்ம எடுத்துக்க வேண்டிய அந்த காலம் நமக்கு கொஞ்சம் கூட குறைச்சாகலாம். இப்ப நான் வந்து ஒரு 12லேருந்தோ என்னமோ அது ரொம்ப தீவிர தியானத்துல இருந்தேன். எனக்கு இந்த 2013லேருந்து அந்த ஒவ்வொரு தாமரையோட மொக்கு 1000 இதழ் அப்படின்னு சொல்லிக்கிற அது வந்து ஒரு ஒரு டியூனலா பட்டு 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 பட்டுன்னு அது விரிவடைகிறத நான் உணர்ந்தேன். ஆனால் அது ஆக்சுவலாக அப்போ எனக்கு அது இதுதான் அப்படின்னு தெரியாது. அது கடந்து வந்து இந்த சக்கரமானது இந்த தளமானது எழுந்து சுழலும்போது தான் எனக்கு புரிஞ்சுது. அப்பதான் என்ன தலைக்கு மேல என்ன சுத்தும் என்ன சுத்தும்னு போய் கூகுள் பண்ணி பார்க்கும்பொழுதுதான் திருமூலர் சொல்லியிருக்கிற அவருடைய பாடல்லேருந்து நான் புரிஞ்சு கொண்டேன். அப்புறம் வந்து வேதாந்திரியோடதை போய் பார்க்கும்போது தான் அந்த துரியம் துரியாதீத தவம் அது ரெண்டை பற்றியும் சொல்லியிருந்தாரு. ஸோ அதை பற்றி நான் புரிஞ்சுட்டேன். அதுதான் இங்கே உங்கள்கிட்ட சொல்ல வரேன். ஏன்னா இது எல்லாருக்குமே நடக்கும் அப்படிங்கிறதான் இங்கேயே நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த இது வந்து தாமரை இதழ் வந்து விரிதலும் விரைந்து நடக்கிறது இல்லையா? அப்ப முழுமையாக விரியும் நாளன்று உங்களை எங்கள் இனம் போற்றி வணங்கும் அப்படிங்கிறது. யார் ஒருவருக்கு சகசிர தலமானது முழுமையாக தாமரையானது மலர்ந்து நிற்கும் பொழுது அவர்களை இந்த பாரவான்களாக ஹையர் சோல்ஸ் உயர் ஆன்மாக்களாக இருக்கக்கூடிய ரிஷிகள், முனிவர்கள், சித்தர்கள் போன்றவர்கள் என்ன பண்றாங்க, போற்றி வணங்கி நிற்கிறாங்க. ஓம் சாந்தி. இது நான் முதல்ல இப்பதான் கேட்கிறேன். ஒளிபாதை துவக்கத்திற்கு வந்து சேரவே கோடானு கோடி மக்கள் துன்பப்படும் வேலையில ஒளிப்பாதையோட எல்லைக்கு வந்துவிட்டு உங்களை எண்ணி நாங்க பெருமை கொள்கிறோம் அப்படிங்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, ஒளிப்பாதையோட ஆரம்பத்துக்கே, ஏன்னா இங்க ஒளிப்பாதை ஒன்று குப்தமாக சூட்சமமாக போடப்பட்டிருக்கு. என்ன போடப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த மனிதர்களாகிய நாம, ஜீவாத்மாக்களாகிய நாம அந்த இறைவனை அடைவதற்காக ஒரு ஒளிப்பாடம் பாலம் போடப்பட்டிருக்கு. ஈசனோட கலக்கணும், ஈச கலப்பு நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா நாம இங்கேருந்து தூய்மை அடைந்து இந்த ஒளிப்பாலம் வழியா போய் ஈச கலப்பு நடந்தாதான் சத்தியயுகம் அப்படிங்கிற போது புடம்போட்ட பொன்னாக நம்ம சத்தியயுகத்துல தேவி தேவதைகளாக நம்ம பெற முடியும் அப்படிங்கிறது தான் இங்க ஒரு நியமனமாக இருக்கு. இது யாருக்கு வாய்க்கப்பட்டிருக்கோ அவங்க மட்டும்தான் இந்த ஞானத்தை கேட்டு புரிஞ்சுக்க முடியும். மற்ற எல்லாரும் கலியுக மனிதர்கள் அல்லவா, அவங்க சத்தியுகத்துக்கான தேவதைகள் கிடையாது. அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க ஆஸ் யூஸ்வல் கலியுக வாழ்க்கை, கேளிக்கை, டிவி, சினிமா, ஆடம்பரம், பப்பு, டான்ஸு அப்படின்னு அவங்களுடைய வாழ்க்கை வந்து வேற ஒன்று தேடி போகும். ஆனா சத்தியுகத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு என்ன ஆகும்னா, இந்த ஞானம் வந்து அவங்களை சென்று அடையும். அது அவங்க கேட்டு உணர்ந்து தன்னோட அந்த வழியில நடக்கும்பொழுது உயர்வு அடையும். இப்ப யார் ஒருவருக்கு சகசிராரம் விரிந்து விட்டதோ அவர்களை சித்தர்கள், முனிவர்கள், ரிஷிகள் போன்ற சான்றோர்கள், அவங்க எல்லாருமே சப்த ரிஷி மண்டலத்துல இருக்கிறவங்க, துருவ நட்சத்திரத்துல இருக்கிற அனைத்து பேருமே என்ன பண்றாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சு என்ன பண்றாங்க, போற்றி வணங்குறாங்களாம். அப்ப அது நமக்கு எவ்வளவு உயர்வான ஒரு இடம் இல்லையா? அவர் என்ன சொல்றாருன்னா, யாருமே அந்த பாதையுடைய ஆரம்பம் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுக்கே யாருமே வரமாட்டேங்கிறாங்க. அப்ப அந்த எல்லைக்கே வந்துட்டீங்க நீங்க. அப்ப உங்களை நாங்க எவ்வளவு கொண்டாடுவோம், பரிசுகள் பல பெறுவீர்கள். ஒளி உலக மக்களிடம் இருந்து, ஒளி உலகத்துல இருக்கிறவங்கள்ட்ட இருந்து உங்களுக்கு நிறைய பரிசுகள்லாம் வரும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவு சிரமப்பட்டு இந்த பாதையில ஏறி வந்தோம் அப்படிங்கிறத உணர்ந்ததுனால நாங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளவு ட்ரை பண்ணியிருக்கோம் இல்லையா, எவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த காலத்துல காடு மலை யாருமே இல்லாத வனாந்தரங்கள், அங்கெல்லாம் இருந்து நிறைய நாள் சாப்பிடாம, ஒரு உணவு இல்லாம, ஒரு குளிக்காம, அவங்க வந்து சதா இறைவன் ஞாபகத்திலேயே இருந்து அவங்க அந்த தாமரையை மலர்த்தி வச்சு அவங்க அந்த அதுக்கான அந்த பலாபலனை அடைஞ்சிருக்காங்க. ஆனா இப்ப இந்த கலியுக கடைசியில நமக்கு வந்து இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்கு. ஏன்னா இங்கே காடு மலையெல்லாம் போக முடியாது, எல்லாருமே பொருள் உலகத்துல இருக்கோம், சாப்பிட்டாகணும், வாழ்ந்தாகணும், ஒருத்தர ஒருத்தர் அண்டி இருக்கோம். அப்ப அது மாதிரி அப்பெல்லாம் வந்து நாடு அப்படிங்கிறது கொஞ்சமா இருந்தது, காடுங்கிறது நிறைய இருந்தது. இப்ப காடு அப்படிங்கலாமே தான் மோஸ்ட்லி காடெல்லாம் இல்லாம வீடு கட்டியாச்சு. நமக்கு ரொம்ப இமாச்சல் பிரதேசத்துல இந்த பக்கம் நமக்கு ஈஸ்டர்ன் காட் வெஸ்டர்ன் காட்ல தான் நம்ம கொஞ்சம் காடை பார்க்கலாம், மலை சார்ந்த காடுகள். மற்றபடி ஒரு காடெல்லாம் கம்மி. அப்பெல்லாம் ஒரு ஊருக்கும் இன்னொரு ஊருக்கும் நடுவுல இருக்கிற இடமே காடா இருக்கும். அதனால அப்ப ஈஸியா இருந்தது. இப்ப அந்த மாதிரிலாம் முடியாது. அப்ப நமக்கு இப்ப ஒரு இது கொடுத்துருக்காங்க, ஒரு வரம் கொடுத்துருக்காங்கன்னே வச்சுக்கலாம். ஈஸியாகவே நம்ம டே டு டே வேலையிலேயே இறைவனை சிந்திச்சு அவரை நினைச்சு அவரை உணர்ந்து அவரை நம்ம ஒளிப்புள்ளியாக நினைச்சு நம்ம ஒரு தியானம் பண்ணும்போது அவரோட யோகா இணைப்புல இணையும் போது நமக்கு இந்த முக்தி, ஜீவன் முக்தி, சத்கதி கிடைக்கிறது. அவ்வளவுதான். ஆனா ரொம்ப ஈஸியா இருக்கே அப்படின்னா எல்லாருக்கும் கிடைச்சிருமானா, இதுக்கு பேசிக்கா நம்மகிட்ட தூய எண்ணம், சொல், செயல் இருக்கணும். இப்போ குட் குட் ஒன்னா இருக்கணும், ஓகேவா? சொல் செயல் எண்ணத்தாலே நம்ம எந்த விதமான தவறு செய்யக்கூடாது, யாருக்கும் வஞ்சனை செய்ய நினைக்கக்கூடாது, யாரை பத்தியும் புறம் கூறுதல் பேசக்கூடாது. இது எல்லாம் புரிஞ்சுக்கணும். யாருடைய எந்த ஒருவருடைய பொன் பொருள் அவங்களுடைய உறவு எதையுமே நம்ம கையாளக்கூடாது, எதையுமே நம்ம கைப்பற்றக்கூடாது, சரியா? அப்ப அப்படி நம்ம இருக்கும்போதுதான் நமக்கு இந்த உயர்ந்த நிலையை கொடுக்குறாங்க. அப்ப இது ஒண்ணு ரொம்ப ஈஸி. என்ன அப்படின்னா நம்ம மனதை செமப்படுத்திக்கணும், சொல் செயல் எண்ணத்துல கவனம் வேணும், அவ்வளவுதான். அப்ப எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பரந்த மனப்பான்மை நமக்கு தேவைப்படுது. அப்பதான் எல்லாருமே நமக்கும் நன்மை செய்யறாங்க. நம்ம உலக மக்கள் நல்லா இருக்கணும்னு சொன்னா உயர்ந்தவர்கள் சான்றோர்கள் என்ன பண்றாங்க, நமக்கு ஹெல்ப் பண்றாங்க, புரிஞ்சுக்கணும். அப்ப இப்ப தட்டுங்கள் கதவு ஈசனின் வாசலில் நின்று. இப்ப ஈசனோட வாசல்ல வந்துட்டோம்.
அப்ப அந்த கதவை தட்டுங்க அப்படிங்கிறாரு. விழிப்போடு எந்நேரமும் ஈசனின் வாசல் வந்து திறக்கும். விழிப்போடவே இருக்கிறச்சு எந்நேரமும் ஈசனோட வாசல் திறக்கும். ஒளிரும் உள்மூளையும் விரியும் சகசிராரமுமே இதற்கு உதாரணம். நீங்க எந்நேரமே ஈசனோட வாசல்ல நின்று தட்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா ஒளிரும் உள்மூளை, அதாவது உள்ள மூளைக்குள்ள ஒரு ஒளியை பார்க்க முடியும். சகசிராரம் விரிந்து காணப்படும், விரியும் அப்படிங்கிறாங்க. ஆனா எனக்கு நடந்தது என்னன்னா, இந்த சகசிராரத்துக்கு மேல ஒரு சுமார் ஒரு 2 சாணுக்கு மேல துவாதசாங்கம் அப்படிங்கிற இடத்துல ஒரு சுழற்சி நடந்தது. சரியா? ஓம் சாந்தி. இப்ப ஆம், என் உள்மூளை ஒளிர்கிறது, அதுவே நான் உணர்கிறேன். தாமரை இதழ்கள் விரிவதையும் நான் உணர்கிறேன் என்று பல முறை எண்ணி தியானிக்க அவை உண்மையை உணர்த்தும். ஏன் நம்ம எண்ணி தியானிக்கணும் அப்படின்னா, நம்மளுடைய இந்த புறக்கண்ணால அதை நமக்கு காண முடியாது. நம்ம ஏற்கனவே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது இல்லையா? நம்மளுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸு. அதை யாராலையுமே நான் இப்ப நான் இதெல்லாம் கடந்து வந்திருக்கிற என்னாலையும் உங்களுக்கு காட்சியா காட்ட முடியாது. புரியுறதா? நான் வெறுமை சொல்லலாம், நான் உணர்ந்ததை உங்கள்கிட்ட பகிரலாம், அவ்வளவுதான். அது உங்களுடைய உணர்வு ஆகாது. அதனால நீங்க இதை உங்க உணர்வால உணர்ந்து உணர்ந்து நினைத்து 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 செயல்படும் போது ஒரு நாள் அது என்ன ஆகிறது? உண்மையாக அது நடக்கிறது. புரியுறதா? இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, பிரபஞ்சத்தை கேளுங்க பணம் கிடைக்கும் வீடு கிடைக்கும் அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா? நம்ம 10 நாள் 12 நாள் 21 நாள் 51 நாள்னு சொல்லி நம்ம அந்த ப்ராசஸ் பண்றோம் இல்லையா? அதே மாடல் தான். ஆனா இது எல்லாமே உண்மையா இருக்கு. இதை உணர்ந்தவங்க நம்மள்ட்ட சொல்றாங்க, அதை நம்ம அடையணும் அப்படிங்கிற நோக்கத்துல சொல்றாங்க. அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்கணும். தன்னை போலவே நாமும் ஒளி ஆகணும்னு சொல்லிட்டு அந்த ஒளி உலகத்துல இருக்கிறவங்க நம்மளை அழைக்கிறாங்க. அப்ப அதுக்கு நமக்கு இதை எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப தனக்கு மட்டுமே அப்படின்னு இருக்கிற இந்த உலகத்துல ஒரு உயரிய நிலைக்கு நம்மள மாதிரி ஒரு சாதாரண ஜீவாத்மாக்கள் ஆசாபாசங்கள்லயே நடமாடி கொண்டிருக்கோம் இல்லையா? என் குழந்தை, என் குட்டி, என் குடும்பம்னு நமக்கு வந்து இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி அவங்க மூலமா நமக்கு கிடைக்கிறது அப்படிங்கிறதே ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இங்க இருக்கிற உலகத்துல இருக்கிற குருமார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, நமக்கு எதையுமே எடுத்து தரணும்னா இத்தனை ரூபா கொடு, அத்தனை ரூபா கொடு, என் பின்னாடி அங்க வா இங்க வா அப்படின்னு நம்மளை அலக்கழிச்சு ஆட்டி எல்லாம் பண்ணி ஒரு வருஷம் 2 வருஷம் நமக்கு ஒரு மன வெறுப்பு வந்தோன்னே ஏதோ 2 மந்திரமோ ஏதோ ஒரு சில செய்முறையோ ஏதோ ஒரு இதையோ எடுத்து தராங்க. ஆனா இவங்க எவ்வளவு ஈஸியா நம்ம ஒளியா போறதுக்கான விஷயங்கள்லாம் நம்மள்ட்ட எடுத்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு முந்தைய பதிவில் அது இருக்கு. நம்ம வந்து ஒரு தடவை கூட பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இந்த மாதிரி ஒளி உடல் வந்து ஒளிரணுங்கிறதுக்காகவே வந்து நமக்கு சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ இதை நம்ம வந்து ஒரு எண்ணத்தினால நம்ம உணர்ந்து செய்யும் பொழுது அது வந்து கண்டிப்பா ஒரு நாள் திறந்து ஈசனோட தொடர்பு நமக்கு கிடைக்கிறது. அப்ப அந்த உள்மூளை வந்து ஒளிரும், அந்த தாமரை மலர்கள் விரிவதை நம்ம உணர்வோம். சரியா? ஓம் சாந்தி. இப்ப ஆக்கமும் ஆனந்தமும் ஒரு சேர நின்றால் செல்லும் மார்க்கம் சரி என்று உணருங்கள். இப்ப இதெல்லாம் செய்யும் பொழுது ஒரு ஹாப்பினஸ்ஸா, எப்படி சொல்றது, ஒரு கோபியர்கள் வந்து கிருஷ்ணரோட இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சியோட ஆனந்த கூத்தாடி மகிழ்ச்சியா இருக்கிற மாதிரி எல்லா இதுலயும் சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் ஒரு ஆக்கம்னா ஒரு உருவாக்கம், ஒரு செயல்பாடும் உருவாகும். இப்ப இது எல்லாமே இருக்கு அப்படின்னா நம்ம கரெக்டான வழியில தான் போறோம். அதை நம்ம உணர்ந்துட்டே இருந்தோம்னா புரிஞ்சுக்கணும். இப்ப கருவிழி வந்து செவ்விழியாக கரை கண்டு நின்றால் உள் ஒளி வெளியிலும் தோன்றும். கருவிழி வந்து செவ்விழியா மாறணும் அப்படிங்கிறாங்க. அவ்வளவு தூரம் நம்ம அந்த கண்களை கொண்டு ஏங்கி ஏங்கி அந்த ஒன்றையே நினைக்கும் போது என்ன ஆகும், நம்மளுடைய கண்ணோட விழியானது சிவந்து போற அளவுக்கு நம்ம தாட் ப்ராசஸ், அந்த இறைவனை பத்திய அந்த அவரை ஒளியாக சிந்திக்கிற அந்த எண்ணமானது நம்மள்ட்ட விகசித்து நிறைய அது நம்மள்ட்ட நிறைய அதிக நேரம் நம்ம அந்த சிந்தனையிலேயே இருக்கும்பொழுது நம்மளுடைய அந்த கருவிழி வந்து செவ்விழியா ஆகும். அப்படி ஆகும்போது உள் ஒளி வந்து வெளியிலும் தோன்றும். இப்ப இந்த உள்ளுக்குள்ள பாக்குறோம் இல்லையா, மூளைக்குள்ள ஒரு ஒளி பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரா, சகசிராரம் விரியறத உணரலாம் சொல்லியிருக்காங்கிறா, அதை நம்ம வெளியிலையும் பார்க்க முடியும் அப்படிங்கிறாரு. வந்து இது இந்த வெளியில ஒளியை பார்க்கறதும் எனக்கு இந்த பிரபஞ்சம் கொடுத்த ஒரு பரிசா இருந்தது. அதையும் நான் பார்த்தேன். அது இவங்க சொல்ற எல்லாமே உண்மைதான். அப்ப கரையும் காகம் பிளிரும் யானை மணியோசை கேட்கும் நிரந்தரமாய் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு கேட்டது ஒரு வீணையுடைய தந்தி ஓசை கேட்டது. அது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்ச அளவுக்கு பெரிய ஓசையா கேட்டது. 2 நாளைக்கு தலை கனமாவே இருந்தது. இப்ப இது எல்லாமே வந்து உண்மையா இருக்கு, எல்லாமே எல்லாராலையுமே வசப்படும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்ப கற்றது சிறிதே என்ற எண்ணம் வந்து பணிவை தரும். இப்ப அன்பும் கனிவுமே அறமாகும். இப்ப நம்ம என்னதான் நிறைய ஞான கருத்துக்கள் கேட்டாலும், நிறைய நிறைய சான்றோர்கள் எழுதின புத்தகங்களை படிச்சாலும், நான் புத்தரை கரை கண்டுட்டேன், ஓஷோவை கரை கண்டுட்டேன், சிவானந்த பரமஹம்சர் புக்கு அது படிச்சுட்டேன், ராமகிருஷ்ணரோடது படிச்சுட்டேன், ரமணரோடதெல்லாம் படிச்சுட்டேன். நம்ம என்ன சொன்னாலும் கபட உபனிஷத்து அந்த மாதிரி நிறைய உபனிஷத்தெல்லாம் இருக்கு, அதெல்லாம் படிச்சுட்டேன் அப்படின்னு நம்ம இருந்தாலும், நான் நிறைய படிச்சிருக்கேன் அப்படின்னு இல்லாம ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கேன், அதை வச்சுதான் நான் இறைவனை தேடுறேன். ஆனா அந்த பேரறிவு தான் புரியும். ஏன்னா நம்ம கற்றது கைமண் அளவு இல்லையா, கடல் அல்லவா உன் அறிவு. அப்ப இறைவனுடைய இந்த பேரறிவுங்கிறது எப்படி இருக்கு, எப்படி டெய்லி இந்த பிரபஞ்சம் விரிவடையுதோ அது மாதிரி அந்த பேரறிவு, அந்த அறிவு நம்ம படிச்சதுக்கு தாண்டி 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 விரிவடைஞ்சுட்டே இருக்கு. ஏன்னா இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ல அத்தனை ஞானியோட, அத்தனை பாரவான்களோட, அத்தனை யோகிகளோட, அத்தனை முனிவர்கள், தவசீலர்கள் போன்ற அத்தனை பேருடைய அறிவுமே இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ல இருக்கு. இப்ப என்னெல்லாம் மாதிரி கூட ஹவுஸ் ஒய்ஃபா இருந்து ஞானம் அடைஞ்சிருப்பாங்க, யோகம் அடைஞ்சிருப்பாங்க, பல பல தளங்கள்ல எல்லாம் பயணிச்சிருப்பாங்க இல்லையா, அவங்களோட அறிவு கூட இருக்கும். ஏன்னா அது வெளிப்பட்டிருக்காது, அதை அவங்க வந்து வெளியில சொல்ல மாட்டாங்க, அவங்க புக்கு போட்டிருக்க மாட்டாங்க, ஃபாலோவர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க. பட் அவங்க அந்த இறை உணர்ந்திருப்பாங்க இல்லையா, அவங்களுக்குள்ள பேரறிவு நிறைய விஷயம் உணர்த்திருக்கோம் இல்லையா, அது எல்லாமே இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ல இருக்கும். அப்ப நமக்கு தெரிஞ்சு ஏட்டுல இருக்கிறது நூல்ல இருக்கிறத தாண்டிய நிறையா பேரறிவு பற்றிய விஷயங்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துல இந்த ஆகாஷிக் ரெக்கார்ட்ல இருக்கு. அது நாளுக்கு நாள் என்ன ஆகுறது, வளர்ந்து கொண்டே போறது. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தருக்கு அந்த ஒரு பேரறிவு தொடர்பு கொண்டு ஒரு விஷயம் சொல்லுது அப்படின்னா நாளைக்கு இன்னொருத்தரை தேர்ந்தெடுத்து, அடுத்த செகண்டே இன்னொருத்தரை தேர்ந்தெடுத்து சொல்றது. ஸோ இப்ப இந்த ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான டிபார்ட்மெண்ட்டோட அறிவு தராங்க. யாரை எதுக்காக தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதை பற்றிய அறிவையும் அதை பற்றிய செய்திகளும் அவங்கள சென்று பிரபஞ்சம் கொடுக்கறது சென்று அடையிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ மேக்ஸ் டீச்சர் மேக்ஸில் நல்லா ஒரு டிகிரி, டபுள் டிகிரி வாங்கியிருப்பாங்க, சயின்ஸ் டீச்சர் சயின்ஸில் வாங்கியிருப்பாங்க, எக்கனாமிக்ஸ் டீச்சர் எக்கனாமிக்ஸில் வாங்கியிருக்கிற மாதிரி நம்ம ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தன்மையினராக இருப்பதால் அவங்கவங்களுக்கான அந்த டிபார்ட்மெண்ட்டை தேர்ந்தெடுத்த நம்மளுடைய வேவ் லென்த்துக்கு தகுந்த மாதிரியான அந்த பேரறிவு நமக்கு வழங்கப்படுறது. ஓகே, ஓம் சாந்தி. இப்ப கற்றது சிறிது அப்படின்னு நினைச்சுக்கணும். நீனு நான் நிறைய படிச்சிருக்கேங்கிற எண்ணம் இல்லாம அந்த டவுன் டு வேர்ட் அப்படிம்பாங்க, பணிவு வச்சுட்டு இருக்கணும். அப்ப அன்பும் கனிவும் தான் அறமாகிறது. அருள் வாழ்வு பெற இவை ரொம்ப முக்கியம். ஸோ அன்பு, கனிவு, பணிவு இந்த மூணு இருந்தாதான் அருள் வாழ்வு பெறும் அப்படிங்கிறாரு. அன்பு கனிவு யார்கிட்ட இருக்கணும்? உலகத்துல இருக்கிற அனைத்து அசையும் அசையாதன அனைத்து மேலேயுமே அன்பு இருக்கணும். இப்ப நம்ம நினைச்சுக்குவோம் மனிதர்கள் மேலதான் அன்பு வைக்கணும், அப்படி கிடையாது.
அதெல்லாம் மலை, முகடு, கடல் எல்லாத்துலேருந்து எல்லாத்து மேலேயும் வைக்கணும். பஞ்சபூதங்கள்லேருந்து எல்லாத்து மேலேயும், மேகங்கள் எல்லாத்து மேலேயும் அன்பு வைக்கணும். அசையாம இருக்கிற எல்லாமே, நம்ம வீட்டு டேபிள் சேர் எல்லாமே, எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு அணு, அணுக்குள் அணு, அணு அணுவா யார் இருக்காங்க? விஷ்ணு இருக்காருன்னு சொல்லியிருக்காரு இல்லையா? தூணிலும் இருப்பான், துரும்பிலும் இருப்பான். ஸோ அணுக்கள் அப்படிங்கிறதே இறைத்துவமானது தானே. அப்ப அனைத்துமே அணுக்களாக இருக்கும்பொழுது அனைத்தையுமே அன்பு செய்யணும்.